தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். 209வது வேத வினா நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் ஒவ்வொரு வேத வினாவிடை நிகழ்ச்சியிலும் நீங்கள் உற்சாகமாக பங்கு பெறுவதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். மீண்டும் இந்த நாளின் நிகழ்ச்சியிலே உங்களோடு இணைவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடையின் பகுதியின் தலைப்பு கொத்து கொத்தாக. அது என்ன கொத்து கொத்தாக? வேதாகமத்திலே சில காரியங்கள், அநேக காரியங்களை வரிசையாக உள்ளடக்கி சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். நான் இருப்பிட வசனங்களை மாத்திரம் சொல்லுவேன். அந்த வசனங்கள் எந்த வசனத்திலிருந்து எந்த வசனம் வரைக்கும் அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லுவேன். அது என்ன அதிகாரம் என்பதையும் எந்த புத்தகம் என்பதையும் நீங்கள் கண்டுபிடித்து அது எதை பற்றி சொல்கிறது என்பதை நீங்கள் பதிவிட வேண்டும். சரிங்களா? இதுதான் இந்த நாளில் கேள்வி. முதலாவது எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வியை நான் சொல்கிறேன். 3 முதல் 17 வசனங்கள் வரைக்கும், 3 முதல் 17 வசனங்கள் வரைக்கும் ஒரு பகுதியை உள்ளடக்கிய காரியங்கள். சரிங்களா? இந்த 3 முதல் 17 வசனங்கள் வரைக்கும் கொத்து கொத்தாக அப்படின்னா ஒரு பகுதியை கொத்தாக உள்ளே இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ நான் கேட்ட இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 3 முதல் 17 வாக்கியங்கள் வரை. சரிங்களா? இதுதான் விடை. இப்படிதான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. நான் எந்த வசனத்திலிருந்து எந்த வசனம் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது எந்த அதிகாரம் எந்த புத்தகம் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும் கொத்து கொத்தாக. நான் சொல்லுகிற அனைத்து வேதாகம பகுதிகளும் ஏதோ ஒரு விஷயம் கொத்தாக அடங்கியிருக்கும். ஓகே, முதலாவது கேள்விக்கு செல்வோமா? 4 முதல் 32 வசனங்கள் வரைக்கும், 4 முதல் 32 வசனங்கள் வரைக்கும், அந்த அதிகாரத்தின் 4ஆம் வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் ஒரு காரியத்தை உள்ளடக்கியிருக்கிறது. இது புதிய ஏற்பாடு தான். நீங்க அப்படியே யோசிச்சு பாருங்க. இப்ப 10 கற்பனைகளை சொன்னேன். அதே போல கொத்து கொத்தாக எங்க இருக்குது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? 4 முதல் 32 வசனங்கள் வரைக்கும் ஒரு முக்கியமான காரியத்தை உள்ளடக்கிய ஒரு பகுதி புதிய ஏற்பாட்டில். யார் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். 4 முதல் 32 வசனங்கள் வரைக்கும் இதுல நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? நிறைய பெயர்கள். அந்த பெயர்கள் உதாரணமான பெயர்கள் என்று நாம் சொல்லலாம். இன்னொரு வார்த்தை நான் மையப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்னா விடையே உடனடியாக கண்டுபிடிச்சிருவீங்க. கிட்டத்தட்ட 16 தேவனுக்கு பிரியமான நபர்களை பற்றி நாம் அதில் பார்க்கலாம். யாராவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா? விடை என்பது விசுவாச வீரர்களின் பட்டியல். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4 முதல் 32 வசனங்கள் வரைக்கும் விசுவாச வீரர்களின் பட்டியல் இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இதுதான் முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். 19ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரைக்கும், 19வது வசனம் முதல் 21ஆம் வசனம் வரைக்கும், இதுவும் புதிய ஏற்பாடு தான்.
இந்த 19லிருந்து 21 வசனங்களுக்குள்ளாக ஒரு காரியம் மையப்படுகிறது. அதாவது தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக நம்மில் காணப்படுகிற காரியங்கள், தேவனுக்கு ஏதுவல்லாத காரியங்கள். 19லிருந்து 21 வசனங்கள். இது ஒரு சின்ன புத்தகம் தான், கண்டுபிடிங்க. கொத்து கொத்தாக. இதெல்லாம் நம்ம நிறைய முறை இந்த வசனங்களெல்லாம் படித்திருப்போம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு நீங்கள் சிந்திச்சு கொத்து கொத்தாக இருக்கிற பகுதியெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எளிதாக விடை கண்டுபிடித்து விடலாம். நானும் அப்படி தான் யோசித்து கண்டுபிடிச்சேன். ஒரு பகுதியை திறந்து படிக்கும் பொழுது அப்படியே வரிசையாக கொத்தா சில காரியங்கள் காணப்பட்டுச்சு. உடனே யோசித்தேன், சரி இப்படி நிறைய இடங்கள் இருக்குதே, இதை வைத்து ஒரு கொஸ்டின் எடுக்கலாமே அப்படின்னு யோசித்தேன். அதே போல் நீங்களும் யோசிங்களேன். ஓகே, விடை என்பது கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 19லிருந்து 21 வசனங்கள் வரைக்கும் மாம்சத்தின் கிரியைகளை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 17 மாம்சத்தின் கிரியைகள் அதை பற்றி அங்கே சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 19லிருந்து 21 வசனங்கள். சரி, ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோம். 2 முதல் 5 வசனங்கள் வரைக்கும். 2 முதல் 5 வசனங்கள் வரைக்கும். இதுவும் புதிய ஏற்பாடு தான். 2ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் சில காரியங்களை சொல்லப்பட்டுள்ளது. கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள் சொல்லலாமே. இதுக்கு மேலே எளிதாக நான் குழு கொடுக்க முடியாது. கடைசி கால சம்பவங்கள், அடையாளங்கள் எங்கே பார்க்கலாம்? இதை இங்கே குருட்டாட்டமாக பதில் சொல்லக்கூடாது, தப்பாக போயிடும். நீங்கள் வேதத்தை திறந்து பாருங்களேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கடைசி நாட்களில் மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பகுதி தெளிவாக சொல்கிறது. கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடை என்பது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வசனங்கள் வரைக்கும். கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அதில் மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத வைத்து 19 வகையாக சொல்லப்பட்டுள்ளது. சரிங்களா? 19 விதமாக மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத அங்கே பார்க்குறோம். இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு செல்வோம். 4 முதல் 8 வசனங்கள் வரைக்கும். இதுவும் புதிய ஏற்பாடு தான். 4 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் இது ஒரு டாப்பிக்கில் பேசப்பட்டது. கொத்து கொத்தாக வரும். அதாவது ஒரு டாபிக் தான், அதை பற்றி விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். 4 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் இதை வைத்து ஒரு பாட்டு இருக்குது. சரிங்களா? எல்லாருக்கும் அது பிடித்தமான பாட்டாக தான் இருக்கும் நிச்சயமா.
இப்போ ஒரு பிரசங்கத்துக்கு ஒரு டாபிக் எடுங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உடனே என்ன டாபிக் எடுப்பீங்க? சரிங்களா? உங்களுக்கு மனசில் தோன்றுகிற டாபிக் என்னவா இருக்கும்? பெரும்பாலான பேருக்கு ஒரு டாபிக் வரும். அதை பற்றி தான் அந்த 4 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் பேசுகிறது. அது என்ன அதிகாரம் என்பதையும் அது எந்த புத்தகம் என்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும். 4 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் பொல்லாங்கு செய்யாது, தீங்கு நினையாது அப்படிலாம் படிக்கிறோம் இல்லையா? எதை பற்றி? அன்பை பற்றி படிக்கிறோம். அன்புக்கு பொறாமை இல்லை அப்படின்னு ஆரம்பித்து அப்படி அழகாக அன்பை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4லிருந்து 8 வசனங்கள் வரைக்கும் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4லிருந்து 8 வசனங்கள் வரைக்கும் அன்பை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். கொத்து கொத்தாக அப்படிங்கிற தலைப்பில் ஐந்தாவது கேள்வி செல்வோம். 36லிருந்து 39 வரைக்கும், 36லிருந்து 39 வரைக்கும் இதுவும் புதிய ஏற்பாடு தான். 36லிருந்து 39 வரைக்கும் எந்த புத்தகம் எந்த அதிகாரம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது இங்க பவுல் வந்து சூப்பராக சில காரியங்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மளை எதுவும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை சொல்றாரு. இப்போ கண்டுபிடிங்க 36லிருந்து 39 வசனங்கள் வரைக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு பதில் வந்து கொஞ்சம் அப்படி கிளிக் ஆயிருக்கும் மைண்டில். அது எந்த அதிகாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத, எந்த புத்தகத்தில் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். 36லிருந்து 39 வசனங்கள் பார்ப்போம், யார் கண்டுபிடிக்காங்க பார்க்கலாம். உங்களுக்கு சிறு நேரம் கொடுக்குறேனே. ரொம்ப அழகாக விவரித்து எழுதியிருக்கிறாரு. ஆண்டவர் விட்டு எதுங்க பிரிக்க முடியும்? ஓகே, விடை என்பது ரோமர் 8ஆம் அதிகாரம் 36லிருந்து 39 வரைக்கும் இருக்குது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ நிர்வாணமோ அப்படி நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளது. சரிங்களா? நான் நினைவுக்கு வர்றதை சொல்கிறேன். ரோமர் 8:36லிருந்து 39 வரைக்கும் விடை. மொத்தம் 17 காரியங்கள் கிட்டத்தட்ட அதில் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்வி சொல்வோம். 10 முதல் 31 வசனங்கள். 10 முதல் 31 வசனங்கள். இது குறிப்பிட்ட ஒருவரை பற்றி பேசுகிறது. அது ஒருவர் அப்படிங்கிறத இருக்கிறோம், அது பேராக நினைக்க வேண்டாம். பர்டிகுலரான ஒரு டாபிக். யார் கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். 10 முதல் 31 வசனங்கள்.
ரொம்ப அருமையாக இருக்கும் இதை வாசிக்கிறதுக்கு. பெண்மணிகளுக்கு வேண்டிய ஒரு அதிகாரம். அவங்க கண்டிப்பாக இதை படிக்கணும். இப்போ கொஞ்சம் அப்படியே வந்திருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு பகுதி, அழகாக சொல்லப்பட்டுள்ள பகுதி, 10 முதல் 31 வசனங்கள் இருக்குது. பெண்கள் மிக முக்கியமாக படிக்க வேண்டிய பாடம். விடை என்பது நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10 முதல் 31 வசனங்கள் வரைக்கும். யாரை பற்றி சொல்லப்பட்டுள்ளது? குணசாலியான ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி அழகாக சாலமோன் எழுதி வைத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் ஆறாவது கேள்வி. ஓகே, ஏழாவது கேள்வி சொல்லுவோமா? 15லிருந்து 68 வசனங்கள். 15லிருந்து 68 வசனங்கள். ஒரு அதிகாரத்தில் 68 வசனங்கள்லாம் இருக்குதா? 15லிருந்து 68 வசனங்கள் ஒரு காரியத்தை முக்கியமாக உள்ளடக்கி பேசுகிறது. ஆனால் இதெல்லாம் படிக்கும் பொழுது சில நேரத்தில் நமக்கு இது பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும், பின்னாடி படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். 15 முதல் 68 வசனங்கள் வரைக்கும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். 15 முதல் 68 வசனங்கள் வரைக்கும் பழைய ஏற்பாடு. இது நிறைய கேள்விகள் புதிய ஏற்பாடு இருந்து படித்தோம். இந்த கேள்வி பழைய ஏற்பாடு. யாருக்காவது கிளிக் ஆகுதா? சில பேர் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, பரவாயில்ல. நீங்கள் கண்டுபிடிச்ச உடனே பதிவிடுங்க. உங்களுடைய வேத ஞான அறிவை சோதிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். உபாகமம் 28 15லிருந்து 68 வரைக்கும் தேவனுடைய பிரமாணங்களுக்கு கட்டுப்பட்டு வாழாதவர்களுடைய சாபங்களை பற்றி அங்கே பார்க்குறோம். முதல்ல 1ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் படித்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆசீர்வாதங்களை பற்றி பேசப்பட்டிருக்கும். அடுத்து 15லிருந்து 68 வரைக்கும் படிச்சீங்கன்னு சொன்னால் தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளாதவர்களுடைய சாபங்களை பற்றி அங்கே பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்விக்கு செல்வோம். 3 முதல் 28 வசனங்கள். 3 முதல் 28 வசனங்கள், கொத்து கொத்தாக 3 முதல் 28 வசனங்கள். இதை கண்டுபிடிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். இதுலேயே நிறைய பேர்கள் வரும். 3 முதல் 28 வசனங்கள். ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர்கள் வரும். ஒருவருடைய வாழ்க்கையின் கடைசி தருணத்தில் உள்ள ஒரு காட்சி இது. வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான நபரின் கடைசி அந்த மூச்சு நிற்க போகிற சூழ்நிலைக்குள்ளே வரும்பொழுது இந்த அருமையான அதிகாரம் எழுதப்பட்டிருக்கிறது. 3 முதல் 28 வசனங்கள். யார் கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். பழைய ஏற்பாடுன்னு சொல்லிட்டேன். 3 முதல் 28 வசனங்கள் அப்படின்னு சொன்னால் அது எதுவாக இருக்கும்னு நீங்கள் யோசித்து பாருங்க.
கண்டுபிடிச்சிங்களா? ஆதியாகமத்தில் தான் இருக்குது. ஆதியாகமத்தில் எந்த அதிகாரம் கண்டுபிடிக்க முடியுதா? ஓகே, விடை என்பது ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம். அதில் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்த அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அவர் சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 49 3-28 வரைக்கும் இருப்பதை பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் 9வது கேள்விக்கு வந்துவிட்டோம். 29-35 வசனங்கள். 29-35 வசனங்கள். இது நம்முடைய சமுதாயத்துக்கு தேவையான ஒரு பகுதி. இன்றைய சமுதாயத்துக்கு ஒரு தேவையான ஒரு வாக்கியங்கள் 29-35 வசனங்கள் வரைக்கும். எங்கே பார்க்கலாம்? இதை வச்சு ஒரு அருமையான பாட்டு இருக்குது. 29-35 வசனங்கள் சீர்கேட்டடைந்த சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான வசனங்கள். அப்படியே இந்த வசனங்கள் படி தான் நடக்குது. அதிகமாக பேசப்பட வேண்டிய காரியங்கள் பார்ப்போம். யார் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். இது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு கண்டுபிடிச்சிங்களா? நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29-35 வசனங்கள் என்ன சொல்லப்பட்டுள்ளது? மதுபானம் குடித்தால் என்ன, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து அந்த மதுபானம் அருந்தவர்களுடைய நிலைமையை பற்றி, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ள வசனங்கள் இந்த நீதிமொழிகள் 23 29-35 வரைக்கும் இருப்பதை பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். கொத்து கொத்தாக அப்படிங்கிற தலைப்பில் 14-18 வசனங்கள். 14-18 வசனங்கள் புதிய ஏற்பாடு. இதே போல பழைய ஏற்பாட்டிலையும் வசனங்கள் கொஞ்சம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அது ஏசாயா புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? 14-18 வசனங்கள் இங்கே என்ன இருக்குது? அது எந்த புத்தகமாக இருக்கும்? எந்த அதிகாரமாக இருக்கும்? 14-18 ஆயுதம். இப்போ உங்களுக்கு விளங்குதா? ஒரு ஐடியா கிடைச்சிச்சா? ஆயுதம். ஓகே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் தரிக்க வேண்டிய ஆவிக்குரிய அந்த கவசங்கள், அதை பற்றி நம்ம சொல்லப்பட்டுள்ளது பார்க்குறோம். ஆவிக்குரிய அணிகலன்கள் என்ன பார்க்குறோம்? அதில் இரட்சணியம் என்னும் தலைசீரா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்படி அந்த அணிய வேண்டிய ஆயுதங்கள், ஒரு கிறிஸ்தவ போர் வீரன் தரிக்க வேண்டிய ஆயுதங்கள் என்ன அப்படிங்கிறத அங்கே சொல்லப்பட்டுள்ளது பார்க்குறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14-18 வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, கொத்து கொத்தாக அப்படிங்கிற தலைப்பில் இந்த நாளில் 10 கேள்விகள் படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.